அனைவருக்கும் வணக்கம். வவுனியா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவிகள் தங்கியிருந்த விடுதியில் நடந்த ஒரு விஷயத்தை, அந்த விடுதியில் தங்கியிருந்த ஒரு மாணவி தன்னுடைய தாயாருக்கு தொலைபேசி அழைப்பினூடாக சொல்லும்போது அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்து அந்த தாயார் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த தாயார் வந்து ஏற்கனவே ஒரு இருதய நோயாளி. இந்த அதிர்ச்சியான சம்பவத்தை கேட்ட உடனேயே இந்த தாயார் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அப்படி என்ன அதிர்ச்சியான தகவலை இந்த மாணவி தன்னுடைய தாயாருக்கு வந்து சொன்னாங்க, இந்த மாணவியினுடைய விடுதியில் என்ன நடந்தது என்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாராவது சேனலை Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் நிறைய விஷயங்கள் பற்றி பேசலாம். வவுனியா பூரசங்குளம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய வவுனியா பல்கலைக்கழகத்தினுடைய இந்த மாணவிகள் விடுதியில் மாணவிகள் தங்கியிருக்கக்கூடிய அந்த லேடிஸ் ஹாஸ்டலுக்குள்ளே கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு இனம் தெரியாத நபர் ஒருவர் வந்து உள்ளாடையோடு அந்த லேடிஸ் ஹாஸ்டலுக்குள்ளே உள்நுழைஞ்சிருக்காரு. யார் இந்த நபர்னு சொல்லி தெரியாது. இரவு 12 மணி 12:30 மணி அளவில் வந்து ஒரு நபர் இந்த லேடிஸ் ஹாஸ்டலுக்குள்ளே உள்நுழைந்திருக்காரு. இந்த நபரை வந்து அந்த ஹாஸ்டலில் தங்கியிருந்த முதலாந்தர மாணவி ஒருவர் கண்டு அவங்க வந்து பெருசாக கத்திருக்கிறாங்க. ஒரு இனம் தெரியாத நபர் ஹாஸ்டலுக்குள்ளே வந்தால் உண்மையிலே எல்லாரும் பயந்துருவாங்க இல்லையா? அந்த மாணவி கண்டோன்னே பெருசாக கத்தி எல்லாரையும் வந்து கூப்பிட்டுருக்காங்க. அந்த மாணவிகள் எல்லாருமே ஓடி வரும்போது இந்த குறித்த நபர் வந்து அந்த இடத்த விட்டு தப்பி போயிட்டார். தப்பி போனதுக்கு பிறகு அங்கே இருந்த அந்த பாதுகாப்பு கேமராக்களில் பார்க்கும்போது ஒரு நபர் ஒரு உள்ளாடையோட மட்டுமே அந்த ஹாஸ்டலுக்குள்ளே வந்து மறைஞ்சு மறைஞ்சு வாரது அந்த கேமராக்களில் வந்து பதிவாகியிருக்கு. அதுக்கு பிறகு இந்த விஷயத்த அந்த விடுதியில் தங்கியிருந்த மாணவி ஒருவர் தன்னுடைய தாயாருக்கு தொலைபேசி மூலமாக வந்து சொல்கிறாங்க, இப்படி ஒரு இனம் தெரியாத நபர் வந்து தங்களுடைய ஹாஸ்டலுக்குள்ளே வந்து வந்துட்டாரு, அதுவும் உள்ளாடையோட வந்திருக்காரு என்ற விஷயத்தை வந்து இந்த மாணவி தன்னுடைய தாயாருக்கு வந்து சொல்கிறாங்க. இந்த மாணவியினுடைய தாயார் பார்த்தீங்க சொன்னால் ஏற்கனவே ஒரு இருதய நோயாளி, ஏற்கனவே வந்து அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் எல்லாம் வந்திருக்கு. அந்த தகவலை கேட்ட இந்த மாணவியினுடைய தாயாருக்கு வந்து திரும்பவும் வந்து ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு இந்த மாணவியினுடைய தாயார் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவம் வவுனியா பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கக்கூடிய ஒரு மாணவியினுடைய தாயாருக்கு நடந்த ஒரு சம்பவம். நள்ளிரவு வேளையில் இந்த மாணவிகளுடைய விடுதியில் உள்நுழைந்த நபர் யார், எதற்காக இந்த நேரத்தில் வந்து மாணவிகளுடைய விடுதிக்குள்ள உள்நுழைந்தார் என்ற சம்பந்தப்பட்ட விசாரணைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருது. இது தொடர்பாக வந்து போலீஸ் நிலையத்தில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் வந்து இந்த பல்கலைக்கழக மாணவிகளால் வந்து ஒரு போராட்டமும் வந்து முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் வந்து நள்ளிரவு வேளையில் என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய பாதுகாப்பையும் மீறி ஒருவர் வந்து லேடிஸ் ஹாஸ்டலுக்குள்ளே வந்து உள்நுழைந்தது எப்படின்னு சொல்லி நிறைய கோஷங்கள் வந்து எழுப்பப்பட்டு போராட்டங்களும் வந்து செய்யப்பட்டிருந்தது. அப்படி இருந்த வழியில் இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கு. ஆனால் அந்த தினம் வந்து எந்த ஒரு அசம்பாவிதங்களும் நடக்கலை. அந்த உள்நுழைந்த நபரை வந்து ஒரு மாணவி கண்டுட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து அவங்க கத்தி அந்த நபர் அந்த இடத்துலேருந்து தப்பி போயிட்டாங்க. ஆனால் அந்த நடந்த விஷயத்தை இந்த மாணவி எந்த தொனியில் வந்து தன்னுடைய தாயாருக்கு கூறினாருன்னு சொல்லி தெரியாது. இதனால் அதிர்ச்சி அடைந்த இந்த மாணவியினுடைய தாயார் வந்து பரிதாபகரமாக வந்து உயிர்ந்திருக்காங்க. இந்த விஷயம் வந்து மிக மிக ஒரு வேதனைக்குரிய விஷயம். ஒரு இடத்துலேருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு நீங்கள் போய் படிக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதை சரியான தெளிவுபடுத்தலோட உங்களுடைய பெற்றோருக்கு வந்து சொல்லணும். அம்மா இல்லை, உங்களுடைய சகோதரனாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், யாருக்குமே அந்த உங்களுடைய இடத்துல நடந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நல்ல ஒரு தெளிவுபடுத்தலோட வந்து சொல்லணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த மாதிரி அதிர்ச்சியில் மரணங்களும் வந்து சம்பவிக்கலாம். ஏற்கனவே வந்து அவங்க ஒரு இருதய நோயாளின்னு அந்த மாணவிக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதை சரியான முறையில் வந்து கையாண்டு அந்த விஷயத்தை வந்து தன்னுடைய தாயாருக்கு வந்து சொல்லியிருக்கணும். அப்படி இல்லாமல் அந்த மாணவி அந்த விஷயத்தை வந்து சொன்னதால் அதிர்ச்சியில் இந்த பெண் மாணவியினுடைய தாயார் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த இருதய நோயாளிகளுக்கு வந்து இந்த மாதிரி அதிர்ச்சிகரமான விஷயங்களை வந்து நீங்கள் சொல்லும்போது மிக மிக கவனமாக அவங்களுக்கு வந்து எந்த பயமும் ஏற்படாமல் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஆனால் இதால் எந்த பாதிப்புமே இல்லைன்ற விஷயத்தை வந்து அவங்களுக்கு வந்து தெளிவாக வந்து சொல்லணும். ஒரு இடத்துலேருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு தங்களுடைய பிள்ளைகளை வந்து படிக்கிறதுக்காக அனுப்புகிற நிறைய பெற்றோர் வந்து எப்பவுமே வந்து பயத்தில் தான் இருப்பாங்க. இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லும்போது அவங்க நிச்சயமாக வந்து பயந்துருவாங்க. இந்த மாதிரி அதிர்ச்சிகரமான தகவல்கள் வந்து கேட்கும்போது அவங்களுடைய இதயம் பலவீனப்பட்டு உயிரிழப்புகள் வந்து சம்பவிக்கலாம். இதே மாதிரி இன்னும் ஒரு விஷயமும் கடந்த வாரம் அதே வவுனியா பிரதேசத்தில் வந்து இடம்பெற்றிருந்தது. கணவன் மனைவி பிள்ளைகளை கொண்ட ஒரு குடும்பத்தில் வந்து இவங்க வந்து நெடுங்கேணி பகுதியில் வந்து வசித்து வர ஒரு குடும்பம். இந்த குடும்ப தலைவனுக்கு வந்து ஒரு நோய்வாய் ஏற்பட்டிருக்கு. இந்த நோய்வாய் ஏற்பட்டதன் காரணமாக வவுனியா வைத்தியசாலையில் வந்து கணவனை கொண்டு போய் அனுமதிச்சு விட்டு அவருடைய இரவு உணவை எடுத்து வர்றதுக்காக மனைவி வந்து வீட்டுக்கு போயிருக்காங்க. அதாவது நெடுங்கேணியில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டுக்கு போய் இரவு உணவுகளை வந்து சமைத்து கொண்டு கணவனை வந்து பார்க்கலாம்னு சொல்லி மனைவி வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. ஆனால் இந்த வைத்தியசாலையில் வந்து கணவனுடைய அந்த நோய் வந்து தீவிரமடைந்து கணவன் வந்து உயிரிழந்து போகிறாங்க. வைத்தியசாலையிலிருந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மனைவிக்கு தொலைபேசி அழைப்பை எடுத்து உங்களுடைய கணவன் வந்து உயிரிழந்துட்டார் என்ற விஷயத்தை வந்து மனைவிக்கு வந்து சொல்கிறாங்க. அந்த மனைவி என்ன செய்கிறாங்க சொன்னால், இந்த கணவன் உயிரிழந்த அதிர்ச்சியில் வீட்டில் தானும் தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொள்கிறாங்க. கணவனுடைய இறப்பை தாங்க முடியாமல் இந்த மனைவி இனி என்ன செய்ய போகிறோம் என்ற யோசனையில் வந்து அவங்களும் தூக்கிட்டு தற்கொலை செய்து போகிறாங்க. இதில் அதிர்ச்சிகரமான விஷயம் என்னென்னு சொன்னால், இவங்களுக்கு ஒரு 17 வயது 15 வயதான 2 பிள்ளைகள் இருக்கிறாங்க. இந்த பிள்ளைகளை பற்றியெல்லாம் யோசிக்காமல் இந்த தாய் இப்படி ஒரு தவறான முடிவை வந்து எடுத்திருக்காங்க. இதுக்கு காரணம் அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த அதிர்ச்சி தான். இந்த இருதய நோயாளிகளாக இருக்கட்டும், இதயம் பலவீனப்பட்டவர்களாக இருக்கட்டும், இவங்களுக்கு இந்த அதிர்ச்சிகரமான ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் சொல்லும்போது மிக மிக கவனமான முறையில் வந்து சொல்லணும். ஏன்னா அவங்க எந்த நேரத்துலையும் வந்து தவறான முடிவுகளை வந்து எடுக்கலாம், அவங்களாவே எடுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அவங்களுக்கே வந்து அந்த அதிர்ச்சியில் மரணங்களும் சம்பவிக்கலாம். இந்த ரெண்டு விஷயங்கள் சம்மந்தமாக உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.